நம்ம kutty story யூடியூப் சேனல்ல எங்க வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா சக்தி மட்டன் ஸ்டாலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த சக்தி மட்டன் ஸ்டால் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கொங்கணாபுரத்தில் இருக்கு. இதுதான் பார்த்தீங்கன்னா கொங்கணாபுரம் ரோடு. இந்த கொங்கணாபுரம் ரோட்ல பார்த்தீங்கன்னா எடப்பாடி செல்லும் சாலையில வந்து நம்ம சக்தி மட்டன் ஸ்டால் வந்து அமைஞ்சிருக்கு. சரி வாங்க, மட்டன் வந்து என்ன ரேட்டு கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு அண்ணன் கேட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அண்ணா வணக்கங்கண்ணா.
ஆ வணக்கம்.
அண்ணா நம்ம பேருங்கண்ணா?
நம்ம பேர் வந்து சக்திவேலுங்க.
ஓகேண்ணா. அதாவது நம்ம பேர்லேயே கடை பேர் வச்சிட்டீங்க.
ஆமாங்க.
ஓகேண்ணா. நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா மட்டன் வந்து என்ன ரேட்டுக்குண்ணா கொடுத்துட்டு இருக்கீங்க?
ஆ எட்நூறுவாங்க.
அண்ணா எட்நூறுவாய்க்கு கொடுத்துட்டு இருக்கீங்க. ஓகே ஓகே, சூப்பர் சூப்பர்ண்ணா. அது மட்டும் இல்லாமல் தலை எவ்வளோக்குண்ணா கொடுத்துட்டு இருக்கீங்க?
தலை வந்து நானூறுரூவாய்க்கு கொடுக்குறேங்க.
நானூறுவாய்க்கு கொடுத்துட்டு இருக்கீங்க. எப்படி நீங்களே வெட்டி எல்லாம் தீச்சு எல்லாம் பண்ணி கொடுத்துருவீங்க?
ஆ ஆமாங்க.
ஓகே, சூப்பர் சூப்பர்ண்ணா. ஆட்டுக்காலுங்கண்ணா?
ஆட்டுக்கு வந்து இரநூறு, அப்புறம் இரநூத்தம்பது.
இரநூறு இரநூத்தம்பது அதுக்கு தகுந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கீங்க.
ஆமாங்க.
சூப்பர் சூப்பர். நான் பார்த்தீங்கன்னா இப்போ சும்மா செம்மையாக இருக்குது, பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அது மட்டும் இல்லாமல் ரத்தம் எவ்வளோக்குண்ணா கொடுத்துட்டு இருக்கீங்க?
ம். ரத்தம் வந்து ஒன் ஃபிஃப்டி இல்லைன்னா ஹண்ட்ரடு.
ஹண்ட்ரட், நூறு நூற்றம்பது கொடுத்துட்டு இருக்கீங்க. சூப்பர் சூப்பர்ண்ணா.
ம்.
அது மட்டும் இல்லாமல் இப்போ சில பேர் வந்து ஆட்டுக்கறி வந்து ஒரு நூறு கிலோ ஐம்பது கிலோலாம் கேட்பாங்க, அதெல்லாம் ரெடி பண்ணி கொடுப்பீங்களாண்ணா?
ஆ அதெல்லாம் கண்டிப்பாங்க. இது வந்து எந்த ஒரு விசேஷத்தினாலும் நம்மள்ட்ட உண்டு.
சூப்பர். அதாவது ஓ விசேஷத்துக்கு ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கீங்க. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்னா அண்ணன் நம்பர் பார்த்தீங்கன்னா மேலே ஸ்க்ரீனில் போயிட்டு இருக்கும். ஸோ அதுக்கு நீங்கள் கால் பண்ணுங்க. ஆட்டை வந்து ஆர்டர் பண்ணி உங்கள் வீட்டுக்கு அள்ளிட்டு போங்க. ஓகே, பாய்ண்ணா.
ஆ பாய் பாய்.